ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பேர்கின்றது மணிமாமை.
பேர்கின்றது மணிமாமை, பேர்கின்றது மணிமாமை, பேர்கின்றது மணிமாமை.
பிறங்கி அல்லல் பயலை.
பிறங்கி அள்ளல் பயலை, பிறங்கி அள்ளல் பயலை, பிறங்கி அள்ளல் பயலை.
ஊர்கின்றது கங்குல் ஊழிகளே.
ஊர்கின்றது கங்குல் ஊழிகளே, ஊர்கின்றது கங்குல் ஊழிகளே, ஊர்கின்றது கங்குல் ஊழிகளே.
இதெல்லாமினவே.
இதெல்லாமினவே, இதெல்லாமினவே, இதெல்லாமினவே.
ஈர்கின்ற சக்கரத்தெம்பெருமான்.
ஈர்கின்ற சக்கரத்து எம்பெருமான், ஈர்கின்ற சக்கரத்து எம்பெருமான், ஈர்கின்ற சக்கரத்து எம்பெருமான்.
கண்ணன் தன்னந்துழாய்.
கண்ணன் தன்னந்துழாய், கண்ணன் தன்னந்துழாய், கண்ணன் தன்னந்துழாய்.
சார்கின்ற நன்னெஞ்சினார்.
சார்கின்ற நன்னெஞ்சினார், சார்கின்ற நன்னெஞ்சினார், சார்கின்ற நன்னெஞ்சினார்.
தந்து போன தனிவளமே.
தந்து போன தனிவளமே, தந்து போன தனிவளமே, தந்து போன தனிவளமே.
தனிவளர்.
தனிவளர், தனிவளர், தனிவளர்.
செங்கோல் நடாவு.
செங்கோல் நடாவு, செங்கோல் நடாவு, செங்கோல் நடாவு.
தழல்வாய் அரசவிய.
தழல்வாய் அரசவிய, தழல்வாய் அரசவிய, தழல்வாய் அரசவிய.
பனிவளர் செங்கோல்.
பனிவளர் செங்கோல், பனிவளர் செங்கோல், பனிவளர் செங்கோல்.
இருள் வீற்றிருந்தது.
இருள் வீற்றிருந்தது, இருள் வீற்றிருந்தது, இருள் வீற்றிருந்தது.
பார்முழுதும்.
பார்முழுதும், பார்முழுதும், பார்முழுதும்.
துணிவளர் காதல் துழாயை துழாவு.
துணிவளர் காதல் துழாயை துழாவு, துணிவளர் காதல் துழாயை துழாவு, துணிவளர் காதல் துழாயை துழாவு.
தன் வாடை தடிந்து.
தன் வாடை தடிந்து, தன் வாடை தடிந்து, தன் வாடை தடிந்து.
இனிவளை காப்பவரார்.
இனிவளை காப்பவரார், இனிவளை காப்பவரார், இனிவளை காப்பவரார்.
எனை ஊழிகள் ஈர்வனவே.
எனை ஊழிகள் ஈர்வனவே, எனை ஊழிகள் ஈர்வனவே, எனை ஊழிகள் ஈர்வனவே.
ஈர்வன வேலும் அஞ்சேலும்.
ஈர்வன வேலும் அஞ்சேலும், ஈர்வன வேலும் அஞ்சேலும், ஈர்வன வேலும் அஞ்சேலும்.
உயிர் மேல் மிளிர்ந்து இவையோ.
உயிர் மேல் மிளிர்ந்து இவையோ, உயிர் மேல் மிளிர்ந்து இவையோ, உயிர் மேல் மிளிர்ந்து இவையோ.
தேர்வனவோ வல்ல.
பேர்வனவோ வல்ல, பேர்வனவோ வல்ல, பேர்வனவோ வல்ல.
தெய்வனல் வேள்கணை.
தெய்வநல் வேள்கணை, தெய்வநல் வேள்கணை, தெய்வநல் வேள்கணை.
தேரொளியே சோர்வன.
பேரொளியே சோர்வன, பேரொளியே சோர்வன, பேரொளியே சோர்வன.
நீலச் சுடர்விடு மேனி அம்மான்.
நீலச் சுடர்விடு மேனி அம்மான், நீலச் சுடர்விடு மேனி அம்மான், நீலச் சுடர்விடு மேனி அம்மான்.
விசும்பூர் தேர்வன.
விசும்பூர் தேர்வன, விசும்பூர் தேர்வன, விசும்பூர் தேர்வன.
தெய்வ மன்னீர கண்ணோ.
தெய்வ மன்னீர கண்ணோ, தெய்வ மன்னீர கண்ணோ, தெய்வ மன்னீர கண்ணோ.
இச்செழுங்கயலே.
இச்செழுங்கயலே, இச்செழுங்கயலே, இச்செழுங்கயலே.
கயலோ நும கண்கள் என்று.
கயலோ நும கண்கள் என்று, கயலோ நும கண்கள் என்று, கயலோ நும கண்கள் என்று.
களிறு வினவி நிற்றீர்.
களிறு வினவி நிற்றீர், களிறு வினவி நிற்றீர், களிறு வினவி நிற்றீர்.
அயலோர் அரியிலும்.
அயலோர் அரியிலும், அயலோர் அரியிலும், அயலோர் அரியிலும்.
ஈதென்ன வார்த்தை.
ஈதென்ன வார்த்தை, ஈதென்ன வார்த்தை, ஈதென்ன வார்த்தை.
கடல் கவர்ந்த புயலோடுலாம்.
கடல் கவர்ந்த புயலோடுலாம், கடல் கவர்ந்த புயலோடு உலாம், கடல் கவர்ந்த புயலோடு உலாம்.
கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து.
கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து, கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து, கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து.
எம் ஒடும் பயலோ விலீர்.
எம்மொடும் பயலோ விலீர், எம்மொடும் பயலோ விலீர், எம்மொடும் பயலோ விலீர்.
கொல்லை காக்கின்ற நாளும்,
கொல்லை காக்கின்ற நாளும், கொல்லை காக்கின்ற நாளும், கொல்லை காக்கின்ற நாளும்.
பல பலவே,
பல பலவே, பல பலவே, பல பலவே.
பல பல ஊழிகளாயிடும்,
பல பல ஊழிகள் ஆயிடும், பல பல ஊழிகள் ஆயிடும், பல பல ஊழிகள் ஆயிடும்.
அன்றியோர் நாழிகையை,
அன்றியோர் நாழிகையை, அன்றியோர் நாழிகையை, அன்றியோர் நாழிகையை.
பல பல கூறிட்ட கூறாயிடும்,
பல பல கூறிட்ட கூறாயிடும், பல பல கூறிட்ட கூறாயிடும், பல பல கூறிட்ட கூறாயிடும்.
கண்ணன் விண்ணனையாய்,
கண்ணன் விண்ணணையாய், கண்ணன் விண்ணணையாய், கண்ணன் விண்ணணையாய்.
பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும்,
பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும், பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும், பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும்.
யாம் மெலிதும்,
யாம் மெலிதும், யாம் மெலிதும், யாம் மெலிதும்.
பல பல சூழல் உடைத்து,
பல பல சூழல் உடைத்து, பல பல சூழல் உடைத்து, பல பல சூழல் உடைத்து.
அம்மவாழி இப்பாயிருளே,
அம்ம வாழி இப்பாயிருளே, அம்ம வாழி இப்பாயிருளே, அம்ம வாழி இப்பாயிருளே.
இருள் விரிந்தால் அன்ன,
இருள் விரிந்தால் அன்ன, இருள் விரிந்தால் அன்ன, இருள் விரிந்தால் அன்ன.
மாநீர் திரை கொண்டு வாழியரோ,
மாநீர் திரை கொண்டு வாழியரோ, மாநீர் திரை கொண்டு வாழியரோ, மாநீர் திரை கொண்டு வாழியரோ.
இருள் பிரிந்தார் அன்பர்,
இருள் பிரிந்தார் அன்பர், இருள் பிரிந்தார் அன்பர், இருள் பிரிந்தார் அன்பர்.
தேர் வழி தூறல்,
தேர் வழி தூறல், தேர் வழி தூறல், தேர் வழி தூறல்.
அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிறு,
அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிறு, அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிறு, அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிறு.
சுடர் கால்வது போல்,
சுடர் கால்வது போல், சுடர் கால்வது போல், சுடர் கால்வது போல்.
இருள் விரி சோதி,
இருள் விரிசோதி, இருள் விரிசோதி, இருள் விரிசோதி.
பெருமான் உறையும் எரிகடலே,
பெருமான் உறையும் எரிகடலே, பெருமான் உறையும் எரிகடலே, பெருமான் உறையும் எரிகடலே.
கடல் கொண்டு எழுந்தது வானம்.
கடல் கொண்டு எழுந்தது வானம், கடல் கொண்டு எழுந்தது வானம், கடல் கொண்டு எழுந்தது வானம்.
அவ்வானத்தை அன்றிச் சென்று.
அவ்வானத்தை அன்றிச் சென்று, அவ்வானத்தை அன்றிச் சென்று, அவ்வானத்தை அன்றிச் சென்று.
கடல் கொண்டொழிந்த அதனால் இது.
கடல் கொண்டு ஒழிந்த அதனால் இது, கடல் கொண்டு ஒழிந்த அதனால் இது, கடல் கொண்டு ஒழிந்த அதனால் இது.
கண்ணன் மண்ணும் விண்ணும்.
கண்ணன் மண்ணும் விண்ணும், கண்ணன் மண்ணும் விண்ணும், கண்ணன் மண்ணும் விண்ணும்.
கடல் கொண்டெழுந்த அக்காலங்களோ.
கடல் கொண்டு எழுந்த அக்காலம் கொலோ, கடல் கொண்டு எழுந்த அக்காலம் கொலோ, கடல் கொண்டு எழுந்த அக்காலம் கொலோ.
புயற்காலங்களோ.
புயற்காலங்கொலோ, புயற்காலங்கொலோ, புயற்காலங்கொலோ.
கடல் கொண்ட கண்ணீர்.
கடல் கொண்ட கண்ணீர், கடல் கொண்ட கண்ணீர், கடல் கொண்ட கண்ணீர்.
அருவி செய்யா நிற்கும் காரிகையே.
அருவி செய்யா நிற்கும் காரிகையே, அருவி செய்யா நிற்கும் காரிகையே, அருவி செய்யா நிற்கும் காரிகையே.
காரிகையார்.
காரிகையார், காரிகையார், காரிகையார்.
நிறை காப்பவர் யார் என்று.
நிறை காப்பவர் யாரென்று, நிறை காப்பவர் யாரென்று, நிறை காப்பவர் யாரென்று.
கார் கொண்டின்னே.
கார் கொண்டின்னே, கார் கொண்டின்னே, கார் கொண்டின்னே.
மாரிகையேறி.
மாரிகை ஏறி, மாரிகை ஏறி, மாரிகை ஏறி.
அரையிடுங்காலத்தும்.
அரையிடுங்காலத்தும், அரையிடுங்காலத்தும், அரையிடுங்காலத்தும்.
வாழியரோ சாரிகை புள்ளர்.
வாழியரோ சாரிகை புள்ளர், வாழியரோ சாரிகை புள்ளர், வாழியரோ சாரிகை புள்ளர்.
அந்தன்னந்துழாய் இறை கூயருளார்.
அந்தண்ணந்துழாய் இறை கூயருளார், அந்தண்ணந்துழாய் இறை கூயருளார், அந்தண்ணந்துழாய் இறை கூயருளார்.
சேரிகையேறும்.
சேரிகை ஏறும், சேரிகை ஏறும், சேரிகை ஏறும்.
பழியாய் விளைந்தது.
பழியாய் விளைந்தது, பழியாய் விளைந்தது, பழியாய் விளைந்தது.
என் சென்மொழிக்கே.
என் சின்மொழிக்கே, என் சின்மொழிக்கே, என் சின்மொழிக்கே.
சின்மொழி நோயோ.
சின்மொழி நோயோ சின்மொழி நோயோ சின்மொழி நோயோ.
கழிபெருந்தெய்வம்
கழிபெருந்தெய்வம் கழிபெருந்தெய்வம் கழிபெருந்தெய்வம்.
இந்நோயினதென்று
இந்நோயினதென்று இந்நோயினதென்று இந்நோயினதென்று.
இன்மொழி கேட்கும்
இன்மொழி கேட்கும் இன்மொழி கேட்கும் இன்மொழி கேட்கும்.
இளந்தெய்வம் அன்றிது
இளந்தெய்வம் அன்றிது இளந்தெய்வம் அன்றிது இளந்தெய்வம் அன்றிது.
வேலனில் நீ என் மொழி கேண்மின்
வேலனில் நீ என் மொழி கேண்மின் வேலனில் நீ என் மொழி கேண்மின் வேலனில் நீ என் மொழி கேண்மின்.
என் அம்மனை நீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி.
என் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி என் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி என் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி.
மாலை அந்தண்ணந்துழாய்
மாலை அந்தண்ணந்துழாய் மாலை அந்தண்ணந்துழாய் மாலை அந்தண்ணந்துழாய்.
கொண்டு சூட்டுமினே
கொண்டு சூட்டுமினே கொண்டு சூட்டுமினே கொண்டு சூட்டுமினே.
சூட்டு நன்மாலைகள்
சூட்டு நன்மாலைகள் சூட்டு நன்மாலைகள் சூட்டு நன்மாலைகள்.
தூயன ஏந்தி
தூயன ஏந்தி தூயன ஏந்தி தூயன ஏந்தி.
விண்ணோர்கள் நன்னீராட்டி
விண்ணோர்கள் நன்னீராட்டி விண்ணோர்கள் நன்னீராட்டி விண்ணோர்கள் நன்னீராட்டி.
அந்தூபம் தரா நிற்கவே அங்கு
அந்தூபம் தர நிற்கவே அங்கு அந்தூபம் தர நிற்கவே அங்கு அந்தூபம் தர நிற்கவே அங்கு.
ஓர் மாயையினால்
ஓர் மாயையினால் ஓர் மாயையினால் ஓர் மாயையினால்.
ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து
ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப்போந்து ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப்போந்து ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப்போந்து.
இமிலேற்று வன்கூன்
இமிலேற்று வன்கூன் இமிலேற்று வன்கூன் இமிலேற்று வன்கூன்.
கோட்டிடை ஆடினை கூத்து
கோட்டிடையாடினை கூத்து, கோட்டிடையாடினை கூத்து, கோட்டிடையாடினை கூத்து.
அடலாயர்த்தம் கொம்பினுக்கே,
அடலாயர்த்தம் கொம்பினுக்கே, அடலாயர்த்தம் கொம்பினுக்கே, அடலாயர்த்தம் கொம்பினுக்கே.
கொம்பார் தழை கை,
கொம்பார் தழைகை, கொம்பார் தழைகை, கொம்பார் தழைகை.
சிறுநான் எரிவிலம்,
சிறுநான் எரிவிலம், சிறுநான் எரிவிலம், சிறுநான் எரிவிலம்.
வேட்டை கொண்டாட்டு,
வேட்டை கொண்டாட்டு, வேட்டை கொண்டாட்டு, வேட்டை கொண்டாட்டு.
அம்பார் களிறு,
அம்பார் களிறு, அம்பார் களிறு, அம்பார் களிறு.
வினவுவதையர்,
வினவுவது ஐயர், வினவுவது ஐயர், வினவுவது ஐயர்.
உள்ளூரும் கள்வர்,
புள்ளூரும் கள்வர், புள்ளூரும் கள்வர், புள்ளூரும் கள்வர்.
தம் பாரகத்து என்றும் ஆடாதன,
தம் பாரகத்தி என்றும் ஆடாதன, தம் பாரகத்தி என்றும் ஆடாதன, தம் பாரகத்தி என்றும் ஆடாதன.
தம்மில் கூடாதன,
தம்மில் கூடாதன, தம்மில் கூடாதன, தம்மில் கூடாதன.
மொம்பார் வினா சொல்லவோ,
வம்பார் வினா சொல்லவோ, வம்பார் வினா சொல்லவோ, வம்பார் வினா சொல்லவோ.
எம்மை வைத்தது,
எம்மை வைத்தது, எம்மை வைத்தது, எம்மை வைத்தது.
இவ்வான் புனத்தே.
இவ்வான் புனத்தே, இவ்வான் புனத்தே, இவ்வான் புனத்தே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.